அடச்சே, ஊருக்கு கார் எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசை இருந்தால் கூட இந்த டோல் கட்டுறதை நினச்சா ரொம்ப பயமாக இருக்குப்பா. இந்த டோல் கட்டுற காசுக்கு பேசாமல் கம்முன்னு பஸ்ஸில் போயிட்டு வந்துடலாம். இப்படி தாங்க நம்ம டோல் கட்டும்போது பயங்கரமாக புலம்பியிருப்போம். ஆனால் இனிமேல் இந்த மாதிரி புலம்ப வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா அது மாதிரி ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, இதை பாருங்கப்பா, நீங்கள் சும்மா சும்மாலாம் டோல் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வருஷத்துக்கு 3000 ரூபா மட்டும் கட்டிருங்க போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு டோல் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை, எங்கே வேணால் போய்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. இதென்னப்பா பிரமாதம், இதை விட பிரமாதம் அப்படின்ற மாதிரி நீங்கள் 15 வருஷம் டோல் கட்டாமல் வண்டி ஓட்டிக்கலாம், அதுக்கு வந்து நீங்கள் 30,000 கட்டினா போதும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு திட்டத்தையும் கொண்டு வர போகிறாங்களாங்க. ஆனால் உண்மையிலே இந்த திட்டத்தை வந்து அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும். ஏன்னா நம்ம எக்கச்சக்கமான பணத்தை வந்து இந்த டோலில் வந்து கட்டிகிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையிலேருந்து மதுரைக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒன் வேக்கே வந்து 500 ரூபா வரைக்கும் டோல் கட்டுறோம். வந்துட்டு போகிறதுக்கே 1000 ரூபா செலவாயிரும். இது மாதிரி 5 தடவை வந்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே 5000 ரூபா காலி ஆயிரும். இப்படி இருக்கும்போது ஒரு வருஷத்துக்கு 3000 ரூபா கட்டினா போதும் அப்படின்றது ரொம்ப கம்மியான அமௌண்ட் தாங்க. நம்ம வாட்டுக்கு 3000 ரூபா கட்டிட்டு எங்கே வேணால் ஒரு வருஷத்தில் வந்து போயிட்டு வந்துடலாம். இதில் இன்னும் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் புது வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா அப்போவே இந்த 15 வருஷத்துக்கான 30,000 ரூபாய் நீங்கள் வந்து கட்டிடலாம். ஏன்னா நீங்கள் புது வண்டி எடுக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே வண்டிக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு அந்தளவுக்கு அப்போ வந்து நம்ம செலவு பண்ணி யோசிக்க மாட்டோம். அப்போ செலவோட செலவாக ஒரு 30,000 ரூபா சேர்த்து கட்டிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வண்டியோட எஃப்சி முடிகிற வரைக்கும் கவலையே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு 15 வருஷம் உங்களோட புது வண்டியை வச்சுட்டு ஜம்முன்னு எங்கே வேணால் போயிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஒரு திட்டம் வந்து ஒரு சூப்பரான திட்டமாக இருக்குங்க. உண்மையிலே இந்த ஒரு திட்டம் யாருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. ஏப்பா நான் போர் அடித்தா நான் பாட்டுக்கு கார் எடுத்து எங்கேயாவது கிளம்பி போயிட்டே இருப்பேன், எனக்கு ட்ராவல் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இது மாதிரி ட்ராவலர்ஸ் அதிகமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த திட்டம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அடிக்கடி ட்ராவல் பண்ணும்போது இவங்க எக்கச்சக்கமான பணம் வந்து டோலில் வந்து கட்டியிருப்பாங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி வருஷத்துக்கோ இல்லை மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வண்டி எடுத்துகிட்டு ஜம்முன்னு ட்ராவல் பண்ணிகிட்டே வந்திருக்கலாம். இந்த திட்டத்தை எவ்வளோ சீக்கிரம் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.